நீங்களும் நானும் எவ்வளவு பலவீனமா இருந்தாலும் நம்ம பலவீனத்தை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்களும் நானும் எவ்வளவு பலவீனம் உள்ளவர்களா இருந்தாலும் சரி, எனக்கு முடியல, எனக்கு திடீர்னு இந்த காய்ச்சல் வந்துருச்சு, திடீர்னு இந்த பிரச்சனை வந்துருச்சு, டாக்டருடைய ரிப்போர்ட் எனக்கு இப்படி சொல்லிருச்சு, இந்த காலை வேளை நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லட்டும், நீங்களும் நானும் நம்முடைய பலவீனத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? பலவீனம் இருந்தாதான் தேவ பலனை அனுபவிக்க முடியும். பலவீனமே இல்லைன்னா டெஸ்டிமோனிஸ் கிடையாது, சாட்சிகள் கிடையாது. ஏன் சில வேளைகளில் என் வாழ்க்கையில சுகவீனங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார்? ஏன் சில நேரங்களில் பயப்படக்கூடிய சூழ்நிலைகளையும் சிங்கத்தின் கெபிகளையும் எரிகிற தீச்சூளைகளையும் அனுபவிப்பதற்கான காரணம் என்ன? என்னுடைய பலவீனத்திலே தேவன் தம்முடைய பலனை வெளிப்படுத்த விரும்புகிறார்.